ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா குப்பைகளை வந்து கண்ட இடத்துல வந்து வீசி வச்சுருக்காங்க. அதனால் எங்கே பார்த்தாலும் ஒரே குப்பையும் குளமாக தான் வந்து இருக்குது. இதனால் அந்த பெங்களூர் நிர்வாகம் வந்து ஒரு புதுசாக வந்து கொண்டு ஐடியா வந்து வந்திருக்காங்க. இப்போ யார் யார் குப்பையை வீசுகிறாங்களோ அவங்க வீட்டு வாசலில் மொத்த குப்பையும் கொண்டு வீ அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரரூவா ஃபைனும் உண்டு. ஆயிரம்லேருந்து பத்தாயிரரூவா ஃபைனும் போட்டு அந்த ஏரியாவில் உள்ள குப்பை மொத்தமாக ஒரு வண்டி குப்பையை வந்து அவங்க வீட்டு வாசலில் வந்து கொட்டுவாங்க. கொட்டினது மட்டும் இல்லாமல் ஃபைனும் போடுவாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா யார் வீடியோ எடுத்து யார் இவங்க தான் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்து அந்த தெரு பேரை போட்டு அவங்க பேர் போட்டு டீட்டெயிலாம் வந்து போடுறவங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா வந்து அவங்க யூபிஐ மூலமாக அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லி வந்து இருக்காங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் குப்பையும் குளமாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வந்து அடிக்க ஆரம்பிச்சுது. அதனால கொசுக்கள் வந்து வருது, அதில் கரப்பான்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் அக்கம் பக்கம் சுவாசிச்சுட்டு போகும்போது நுரையீரல் வந்து கெட்டு போகும், ஃபீவர் வரும், சளி வரும். இப்படி இந்த கொட்டுற கண்ட இடத்துல கொட்டுற குப்பையால் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து கொட்டுற குப்பையால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த வியாதிகள் வர இதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகம் பெங்களூரில் வந்து இப்போ வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. யார் வீடியோ எடுத்தால் வந்து சும்மா மட்டும் இல்லை, அவங்க பேர் இப்போ பக்கத்தில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரியும். அவங்க பேர் இடம் எல்லாம் வந்து போட்டு நீங்கள் வீடியோ எந்த எங்கேருந்து கொட்டுறாங்க சொன்னால் கண்டிப்பாக உடனே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்தது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உடனே அந்த வீட்டு வாசலில் ஒரு வண்டி குப்பையும் கொண்டு கொட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வந்து குப்பையை கொட்ட வர மாட்டாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு குப்பையை அங்கே கொட்டியாச்சு அப்படின்னா வந்து அது மட்டும் இல்லாமல் பத்தாயிரரூவா உங்களுக்கு ஃபைனு வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் யாராவது குப்பையை வந்து கொட்டுவீங்களா? இப்படி ஒரு இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பெங்களூரில் கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி எல்லா இடமும் கண்டிப்பாக வந்து கொண்டு வரணும். ஏன்னா எல்லா இடமுமே வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல வந்து குப்பையை வந்து கொட்டிட்டு போகிறாங்க. படிச்சிருந்தாலும் சரி படிக்காட்டாலும் சரி, அதை பற்றிலாம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வீட்டில் வந்து குப்பையை வந்து ரோட்டில் அங்கே இங்கே கண்ட இடங்களில் குப்பையை கொண்டு போகிறாங்க. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் இந்தியா ஃபுல்லாக வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் இப்போ குப்பையை கொட்டு போகிறாங்க. அதனால் எல்லாருக்குமே வந்து அது குளிர்காலம் வந்தால் பார்த்திங்கன்னா வியாதிகள் வந்து நிறைய காய்ச்சல்லாம் வந்து பரவ வந்து சீக்கிரமாகவே வந்து பரவும். அதனால் இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்தால் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து எல்லாருமே வந்து பாராட்டுறாங்க. இதே மாதிரி குப்பை கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக எல்லா இடமும் தடை செய்யணும். ஏன்னா குப்பைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு குப்பை கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து அவங்களுக்கு இடம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல தான் நம்ம வந்து கொட்டணும். அப்படி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல கொட்டுறது அவங்க சோம்பேறித்தனத்துக்காக எல்லாரையும் வந்து பழி வாங்குறது வந்து சரி கிடையாது. ஒருத்தர் சோம்பேறி அப்படிங்கிறதுக்காக எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா அப்படி காய்ச்சல் வர்றதுக்கு சரி கிடையாது. குப்பைகளுக்குன்னு இருக்க உரிய கொ இடத்துல தான் வந்து குப்பை கொட்டணும். இல்லைன்னா வீட்டுக்கு வந்து குப்பை வா வாங்கிறதுக்கு வராங்கன்னா அவங்க கையில் கொடுத்தா அவங்க கொண்டு வந்து கொண்டு போயிடுவாங்க. அதை விட்டுட்டு கண்ட இடத்துல வந்து குப்பை கொட்டுறது ரொம்ப ஒரு அச அசிங்கமான அநாகரிகமான ஒரு செயல். இந்த வந்து இப்போ எல்லாருமே அதை பாராட்டுறாங்க. ஃபைன் போடணும், குப்பை வண்டி வாசலில் குப்பையை கொட்டுறது இது வந்து ரொம்ப எல்லாருமே பாராட்டுறாங்க. இதனால் போட்டி போட்டு எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோ வீடியோ எடுத்து வந்து அனுப்புகிறாங்க. யார் குப்பை கொட்டுறாங்க என்ன அப்படின்னு சொல்லி கண்ட இடத்துல குப்பை கொட்டுறாங்களோ உடனே வீடியோ எடுத்து உடனே வந்து அனுப்புகிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சன்மானம் கிடைக்கிறது மட்டும் கிடையாது. ஆனால் வந்து கண்டிப்பாக யார் வீடியோ எடுத்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஆனால் நாளை அவங்க வந்து சண்டை போடக்கூட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஒருத்தர் பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு ஒரு வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்கன்னா அப்போ நீ தான் அனுப்பினியா, அப்போ உன்னால் பத்தாயிரம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்டை போடுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் சரி தைரியமாக அந்த செயலை வந்து எல்லாருமே வந்து செய்யணும். இந்த சண்டை போடுறான் அப்படின்னு போடக்கூடாது. ஏன்னா அது தவறான ஒரு செயல். குப்பைகளுக்குன்னு இடம் இருந்தால் அதில் மட்டும்தான் வந்து கொட்டணும். மக்கள் வந்து கண்டிப்பாக வந்து திருந்தணும். நம்ம வந்து அடுத்தவங்களே குறை சொல்லிட்டு என்றைக்குமே வந்து உட்காரக்கூடாது. மக்கள் திருந்தினா தான் வந்து எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும். எல்லாருக்குமே எல்லா இடமும் சரியான இடம் வந்து ஒதுக்கி அதை நம்ம செய்யாமல் அசிங்கமாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு குறை சொல்கிறது சரியாது. மக்கள் வந்து திருந்திட்டோம் அப்படின்னா நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்துக்கு வந்து நம்ம ஒத்துழைச்சா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமுமே வந்து சுத்தமாக இருக்கும். அதனால் குப்பையை வந்து பார்த்திங்கன்னா கண்ட இடத்துல கொட்டாமல் குப்பை உள்ள இடத்துல மட்டும் வந்து கொ கொட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி. நன்றி.